சகலமும் தரும் ஸ்ரீ காமதேனு மந்திரம். காமதேனு ஒரு தேவலோக பசு. சகல தேவர்களும் தேவதைகளும் காமதேனுவில் அடக்கம் என்பது நம்பிக்கை. எனவே காமதேனுவை பூஜிக்கிறவர்கள் தங்களது மன விருப்பங்கள் நிறைவேற பெறுவார்கள் என்று மந்திரம் சாஸ்திரம் கூறுகிறது. பகவத்கீதையில் கூட ஸ்ரீ கிருஷ்ண பகவான் நான் பசுக்களில் காமதேனுவாக இருக்கிறேன் என்று கூறுகிறார். காமதேனுவின் கன்றின் பெயர் நந்தினி. காமதேனுவைப் போலவே அதன் கன்றும் புனிதமானதாக கருதப்படுகிறது. எப்பொழுதும் காமதேனுவுடன் அதன் கன்று இருக்கும்படி உள்ள படம் அல்லது விக்கிரகம் வைத்தே பூஜிக்க வேண்டும். தேவர்கள் தலைவன் இந்திரன் கீழ்க்கண்ட மந்திரங்களை கொண்டு காமதேனுவை பூஜித்து பலன் பெற்றிருக்கிறார். காமதேனு காயத்ரி மந்திரம். ஓம் சுப காமாயை வித்மகே காம தத்ராயே ச தீமகே தன்னோ தேனு பிரசோதயாத்து. காமதேனுக்கு உகந்த இந்த ஸ்லோகத்தை கூறி பூஜை செய்தால் எல்லாம் நடக்கும்.